வணக்கம் அன்பான உறவுகளே, நம்ம Healthy Foods சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். காலை உணவு ஆரோக்கியமானதாக இருந்தால் எந்த நோய் நொடி பிரச்சனைகளும் இல்லாமல் நீண்ட நாட்கள் சுகமாக வாழலாம். உணவே மருந்து. இந்த இரண்டு வார்த்தையில் ஒட்டுமொத்த வாழ்க்கையின் ஆரோக்கியமே அடங்கியிருக்கிறது. உணவை மருந்தாக சாப்பிடவில்லை என்றால் மருந்தை உணவாக சாப்பிட வேண்டியிருக்கும். அதனால் நாளின் தொடக்கமான காலை உணவே ஆரோக்கியமாக இருப்பதை உறுதி செய்யுங்கள். காலை, மதியம், இரவு என மூன்று வேளைகளிலும் என்னென்ன சாப்பிடலாம் என ஒரு பட்டியல் போட்டுக்கொண்டீர்கள் என்றால் அதனை பின்பற்றுவதற்கு வசதியாக இருக்கும். இப்போது காலை உணவில் என்னவெல்லாம் இடம்பெறலாம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். காலை உணவில் தவறாமல் இந்த ஐந்து உணவு வகைகள் இருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காலை உணவில் இடம்பெற வேண்டிய ஐந்து உணவு வகைகள். ஓட்ஸ். ஓட்ஸ் ஒரு சிறந்த காலை உணவு. ஓட்ஸ் உப்புமா செய்து சாப்பிடலாம். நார்ச்சத்து மற்றும் புரதம் போன்ற பல அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் அவை அதிக அளவில் உள்ளன. ஓட்ஸ் சாப்பிடுவது நீண்ட நேரம் பசியை தடுக்கிறது. நீங்கள் ஓட்ஸை பால் அல்லது தண்ணீரில் சேர்ந்து சாப்பிடலாம். இதனுடன் பழங்கள் மற்றும் நட்ஸ் வகைகளையும் சேர்ந்து சாப்பிடலாம். ஓட்ஸில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நமது உடலில் உள்ள கொழுப்பு அமிலங்கள் ஊதி போகாமல் இருக்க உதவுகிறது. மேலும் இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இதய ஆரோக்கியம் மற்றும் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. தயிர். தயிர் புரதம் மற்றும் கால்சியம் நிறைந்த உணவு. இது வயிற்றுக்கும் நன்மை பயக்கும். ஏனெனில் இதில் புரோபயோட்டிக்குகள் உள்ளன. இது செரிமானத்திற்கு உதவுகிறது. உங்கள் உணவின் வைட்டமின், தாது மற்றும் நார்ச்சத்து அதிகரிக்க இனி இந்த தயிரை பெரி அல்லது நறுக்கிய பழத்துடன் நட்ஸ், ஓட்ஸ் மற்றும் கூழில் தயிர் கலந்து சுவையான மற்றும் சத்தான காலை உணவை நீங்கள் செய்யலாம். தயிர் கூழில் சேர்த்து சாப்பிடலாம். பழம். பழங்களை அதிகாலையில் உட்கொள்வது ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும். ஆப்பிள், வாழைப்பழம், ஆரஞ்சு மற்றும் பெரி போன்ற பழங்களில் வைட்டமின்கள், பொட்டாசியம், நார்ச்சத்து, தாதுக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள் நிறைந்துள்ளன. இது உடலுக்கு ஆற்றலை அளிக்கிறது மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துகிறது. வெறுமனே பழத்தையும் சாப்பிடலாம் அல்லது ருசியாக வேண்டும் என்றால் ஜூஸ், சாலட் ஆகியவற்றை தயார் செய்து சாப்பிடலாம். இது குறைந்த அளவு கலோரியையே கொண்டுள்ளது. ஒரு கப் நறுக்கிய பழங்களில் 80-130 கலோரிகள் மட்டுமே இருக்கின்றன. முட்டை. முட்டை புரதத்தின் சிறந்த மூலமாகும். அவற்றை காலை உணவில் சேர்ப்பது மிகவும் நன்மையானதே. உடலின் தசைகளுக்கு தேவையான அனைத்து அத்தியாவசிய அமினோ அமிலங்களும் முட்டையில் உள்ளன. முட்டையை வேக வைத்து, ஆம்லெட் செய்து அல்லது காய்கறிகளுடன் பொரியல் செய்து சாப்பிடலாம். நட்ஸ் மற்றும் விதைகள். பாதாம், அக்ரூட் பருப்புகள், சியா விதைகள் மற்றும் ஆளி விதைகள் போன்ற கொட்டைகள் மற்றும் விதைகள் காலை உணவுக்கு சிறந்தது. அவை ஆரோக்கியமான கொழுப்புகள், புரதம் மற்றும் நார்ச்சத்து ஆகியவற்றை கொண்டிருக்கின்றன.
இவை உங்களை நீண்ட நேரம் திருப்திப்படுத்துகின்றன. நீங்கள் அவற்றை தயிர், ஓட்ஸுடன் சேர்ந்தும் சாப்பிடலாம் அல்லது தனியாக சிற்றுண்டியாக சாப்பிடலாம். காலையில் ஏன் ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட வேண்டும்? காலை நேரத்தில் உடலானது சுமார் 8 மணி நேர ஓய்வுக்குப் பிறகு மீண்டும் புத்துணர்ச்சியுடன் செயல்படத் தொடங்கும். அப்போது உடலுக்கு போதுமான ஆற்றல் தேவைப்படுகிறது. அதனை கருத்தில் கொண்டு ஊட்டச்சத்து மிக்க உணவுகளை தினம்தோறும் எடுத்துக்கொள்ள வேண்டும். உடல் இயக்கத்துக்கு தேவையான வைட்டமின்கள், தாதுக்கள் இடம்பெறக்கூடிய உணவுகளை சாப்பிட வேண்டும். அதனால்தான் மருத்துவர்களும் காலை உணவு ஆரோக்கியமானதாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்துகிறார்கள். அந்த உணவில் எண்ணெய் பலகாரங்கள், காரம் ஆகியவை இல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். உணவே மருந்து. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.